EB bill, recharge, பால் விலை, பெட்ரோல், காய்கறி விலை, ஒயின் ஷாப்.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் vengaitamil. விலைவாசி உயர்வை கண்டு அஞ்சும் சாமானிய மக்கள், அதே விலைவாசி உயர்வை வச்சு லட்ச லட்சமாக சம்பாதிக்கும் தனியார் நிறுவனங்கள். நம்ம ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்றோம். மொபைல் வந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தேவையானது என்னவா ரூ. 10 ரீசார்ஜ், ரூ. 20 ரீசார்ஜ் அப்படின்னு நமக்கு தேவையான அளவுக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம். ரூ. 50 டாப் அப், அதாவது எப்படின்னா 50க்கு 50 உங்களுக்கு ஏறிடும். ரூ. 50 போட்டீங்கன்னா ரூ. 50 ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு நமக்கு தேவை என்ன தேவையோ அதுக்கான அளவுக்கு நம்மளே தேர்ந்தெடுத்து நம்ம பேசிக்குவோம். அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்ப ரீசார்ஜ்னு ஒரு விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. ஜியோன்னு ஒரு கம்பெனி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த ஏர்டெல், ஏர்செல் இந்த மாதிரி இது நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஜியோன்னு ஒரு கம்பெனி வந்துச்சு. தனியார் நிறுவனம். யாரோடதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கம்பெனி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? சிம்மு ஃப்ரீ, உங்களுக்கு நெட்டு ஃப்ரீ, இத்தனை ஜிபி டேட்டா உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு 6 மாசத்துக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா பேத்துட்டும் விற்க ஆரம்பிச்சாங்க. போட்டி போட்டு எல்லாருமே வாங்கி ஆண்ட்ராய்டு செல்லே வாங்கி, அதனால ஆண்ட்ராய்டு செல்லு விற்க ஆரம்பிச்சு அதிகமா. வாங்கி ஃபுல்லா யூடியூப் பார்க்க, ஃபேஸ்புக் பார்க்க, இந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணி பழக்கி விட்டாங்க. அந்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா பேத்தையும் பழக்கிட்டாங்க. எல்லா மக்களும் டோட்டலா பழகிட்டாங்க. பழகுனதுக்கப்புறம் சடனா இவங்கள்ட்ட நம்ம இவ்வளோ காசு அவ்வளோ காசுன்னு சொல்லி ஏத்துனோம் அப்படின்னு சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மாசம் மாசம் நீங்க ரூ. 99 ரீசார்ஜ் பண்ணுங்க, உங்களுக்கு 1 ஜிபி 2 ஜிபி உங்களுக்கு டேட்டா கிடைச்சிடும், ஃப்ரீ கால் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னா, ஏர்டெல் கம்பெனி ஏர்செல் கம்பெனியை விட்டுட்டு அப்படியே ஜியோ கம்பெனிக்கு வந்தாங்க. எல்லா மக்களும் நிறைய பேர் சிம் வாங்கினாங்க, நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதே இந்த கான்செப்ட்ல என்ன ஆகி போச்சுன்னா, கொஞ்ச நாள்ல ஏர்செல் நிறுவனம் க்ளோஸ் ஆயிடுச்சு, டாடா டோகோமோ க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள்லாம் தனியார் சிம்மு கம்பெனிகளே நிறையா இது போயிடுச்சு. ஏர்டெல் மட்டும் போட்டி போட்டு நீ மட்டும் தான் பண்ணுவியா, நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி போட்டி போட்டு போட்டி போட்டு இவங்க ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. எப்படி தெரியுங்களா? நீங்க பேசணும்னாலும் அதை நான் தான் முடிவு பண்ணணும். அதாவது தனியார் கம்பெனி. நீ எவ்வளவு நேரம் பேசணும் அப்படின்றதையும் அந்த தனியார் கம்பெனி தான் முடிவு பண்ணணும். நீ எவ்வளவு நேரம் யார்கிட்ட இருந்தாலும் நீ நெட் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் தனியார் கம்பெனி தான் முடிவு பண்ணணும். நீ இவ்வளவு காசு கொடுத்தாதான் அதையும் நீ பண்ண முடியும் அப்படின்றது தனியார் கம்பெனி தான் நிறுவனம். இப்படித்தான் அவங்களே நம்மளோட உரிமைய பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற நம்ம கேட்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எப்படின்னா, அந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லா லாக்கும் அந்த நம்பர் தான் கொடுத்துருப்போம். பேங்க்கா இருக்கட்டும், மேக்ஸிமம் நம்ம சொந்தக்காரங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லா லாக்கமும் அந்த நம்பர் தான் போட்டிருப்போம். நம்ம கான்டாக்ட் பண்ணணும்னாலும் அந்த நம்பர்ல தான் நம்ம கான்டாக்ட் பண்ணணும். நம்ம யாருக்கும் நம்ம பேசுறதுனாலும் அந்த நம்பர் தான் பேசணும். அப்ப இருக்கப்ப அந்த நம்பரவே நீங்க நிப்பாட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம வேற வழி இல்ல. கண்டிப்பா ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எல்லா லாக்கும் போய் நம்பர மாத்த முடியாது. ஒரு சின்ன ஒரு இதுனா கூட ஆதார் கார்டு நம்பர மாத்த சொல்லுவாங்க. ஓடிபி இந்த மாரி எல்லா பேத்துக்குமே இந்த நம்பர தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அப்படின்றப்ப அந்த நம்பருக்கு அவங்க குடுக்குற காச நம்ம குடுத்து ஆகணும். அந்த காசு நம்ம ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. ரூ. 99 ரீசார்ஜ். அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு? 129 ஆச்சு, 160 ஆச்சா, 170 ஆச்சு, 200 ஆச்சு, 199 ஆச்சு, 200 ஆச்சு, இப்ப 230, 230, இப்ப 300 ஆயிப்போச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல 350 ஆகும், அடுத்து 400 ஆகும், 500 ஆகும். ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு நீங்க எல்லா லக்கமும் பேசணும், கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, அத்தியாவசியமான ஒரு பொருள் மொபைல். எல்லா பேத்து கையில இருக்கு. எல்லா பேருமே எப்ப பார்த்தாலும் நெட் அதுன்னு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா பேருமே மொபைல் ஒரு விஷயத்துல எனி டைம் பேசிட்டு தான் இருக்காங்க. மொபைல் ஒரு பெரிய ஒரு ப்ராசஸா இருக்கு. இதுல நம்ம இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி நம்ம நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க மக்கள்கிட்ட இதை திணிச்சிட்டாங்க. ஓகேங்களா? மக்களுக்கு நல்லதெல்லாம் பண்ணல, திணிச்சிட்டாங்க. இதுல எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் திணிச்சு நம்ம எல்லாத்துட்டையும் இப்ப காசு புடுங்கிட்டு இருக்காங்க. மாசம் மாசம் இனிமேலு ரூ. 500 மொபைலுக்கு போட்டே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சுச்சுவேஷன் கண்டிப்பா வந்துடும். அதே மாதிரி கரண்ட் பில்லு. கரண்ட் பில்லையும் கொண்டு வந்து இப்ப மாசம் ஆச்சுன்னா நீங்க இவ்வளவு கட்டி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நீ இதுல நான் ஏத்திக்கிட்டே போயிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி கரண்ட் பில்லையும் இப்ப ஏத்தி விட்டாரு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பால் விலை. அந்த பாலுன்ற ஒரு விஷயத்த பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சாதாரணமா மூலை மூலைக்கு டீ கடை இருக்கு. எங்க பார்த்தாலும் டீ, எல்லா லாக்கமும் பால். அந்த பாலுன்னு ஒரு விஷயத்த வச்சு தனியார் கம்பெனிகள் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? ஊருப்பட்ட காசு சம்பாதிக்கிறாங்க. ஆனா அதுல வேலை பார்க்குற ஆளுகளுக்கு அந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்குதா அப்படின்றது கேள்விக்குறியா தான் இருக்கு. எல்லா அளவுக்கும் பாலுன்ற ஒரு விஷயம் போனால அன்றாட டெய்லியும் காலைல மக்கள் பால் வாங்குறாங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு டீ கடை டீ கடைக்கு பால் விற்கிது. எல்லா பக்கமும் டீ, பால் இதுதான். அதை வச்சு ஊர்பட்ட கம்பெனி ரன் ஆயிட்டு இருக்கு. பூஸ்ட், ஹார்லிக்ஸ், காம்ப்ளானு இந்த மாதிரி இன்னும் அடுக்கிட்டே போலாம். இது இவங்க ஃபுல்லா பேருமே மக்களை மாத்திட்டாங்க. மக்களை மாத்தி மக்கள்கிட்ட இருந்தும் ஒவ்வொன்னா புடுங்கி புடுங்கி சம்பாரிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் சொல்ற இவ்வளவு விஷயங்களுமே ஏதாச்சும் ஒண்ணுல கவர்மெண்ட் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க பார்ப்போம். இல்ல, எல்லாமே தனியார் கம்பெனிங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட் பண்ணுது இன்னொரு விஷயம் என்னன்னா, ரேஷன் கடையில ஜாமான்கள் கொடுக்குறது.
முன்னாடியாச்சும் நெறையா பொருள் குடுத்துட்டு இருந்தாங்க. அரிசி, பருப்பு, எண்ணெய், சோப்பு இந்த மாரி நெறையா இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது. அதையும் நிப்பாட்டிட்டாங்க. அரிசி, சீனி இது 2 மட்டும் தான். மத்த எதுவுமே குடுக்கறது கிடையாது. அதையும் நிப்பாட்டிட்டீங்க. சரி, ஓகே. அ பெட்ரோல். நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா பெட்ரோல் விலைய குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க வந்தீங்க. இத ஒரு உறுதிமொழியாவே எடுத்துட்டு வந்தீங்க. பெட்ரோல் விலைய குறைச்சீங்களா? இருக்க இருக்க அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம ரீசார்ஜ் ரூ. 500 அப்படின்ன மாரி, ஒரு நாளைக்கு உனக்கு பெட்ரோலோட செலவு இப்போ உங்களுக்கு ரூ. 200 ரூ. 100 ஆகுது. இப்ப 1 லிட்டர் ரூ. 100, ரூ. 101, ரூ. 102 போயிட்டு இருக்கு. அந்த நிலைமை இருக்குது. இது 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? 1 லிட்டர் எவ்வளோ இருந்துச்சு? ரூ. 50, ரூ. 60 இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன். ஓகேங்களா? இப்ப அது ரூ. 100 ஆயிருச்சு. ரூ. 100, ரூ. 101 ஆயிருச்சு. இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பாருங்க, ரூ. 500 ஆகும். கண்டிப்பா ஆகும். ரூ. 500 கண்டிப்பா ஆக சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இதே மாரி நம்மளோட அத்தியாவசிய பொருட்கள்ல தான் ஒவ்வொன்னுமே விலை ஏத்திட்டே போயிட்டே இருக்காங்க. ம். வேலை தனியார் கம்பெனிகள் இவ்வளோ காசு சம்பாரிக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் பண்றாங்க. ஆனா, அங்க வேலை பார்க்கிற ஆளுகளுக்கு சம்பாத்தியம் இருக்கா? அந்த அளவுக்கு அவங்க சம்பளம் தராங்க அப்படின்றது யோசிக்க வேண்டிய விஷயமா தான். அந்த அளவுக்குலாம் அவங்க சம்பளம் குடுக்கறது இல்ல. இத கவர்மெண்ட் தான் வந்து இதுல வந்து ஏதாச்சும் ஒண்ணு உள்ள இறங்கி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, அதுவும் கிடையாது. அதுவும் பண்றது கிடையாது. அவங்களே எல்லா லாக்கமும் எவன் மக்கள் எது எதுல அதிகமா வாங்குறாங்கன்னு பார்த்து விலைய ஏத்திட்டு போயிட்டு இருக்கிறப்ப, அவங்க எப்படி வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க? அதுவும் ஒண்ணும் இல்ல. ஹோட்டல். அடுத்த விஷயம் ஹோட்டல் எடுத்துக்கங்க. இப்ப ஒரு கடைகள்ல போனீங்க அப்படின்னா, தோசை ரூ. 25, ரூ. 30. அதே கொஞ்சம் ஹை லெவல் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா, தோசை ரூ. 80, ரூ. 100. என்னய்யா இங்கேயும் ஒரு கிளாஸ் மாவு தான், அங்கேயும் ஒரு கிளாஸ் மாவு தான். இங்க என்ன தரம் கம்மியா இருக்கு? அங்க என்ன தரம் அதிகமா இருக்கு? அப்ப தரம் அதிகமா தரம் கரெக்ட்டா குடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கானால ஹோட்டல் இதெல்லாம் நடத்தணும். அப்படின்றது கவர்மெண்டே ஒரு சட்டம் போட்டிருக்கு. அதுக்குன்னு தனியா ஒரு நிறுவனம், அதுக்குன்னு தனியா கவர்மெண்ட்ல இருந்து தனியா ஆள்லாம் இருக்காங்க. வந்து சீல் வைக்கிறது இந்த மாரிலாம் அவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னு சொல்லல. விலைவாசி ஏன் அப்படி இருக்கு? இந்த தோசைக்கும் அந்த தோசைக்கும் என்ன அவ்வளோ ஒரு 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 வித்தியாசம்? அப்ப காஸ்ட்லியா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் போய் பெரிய பெரிய ஹோட்டல்ல உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. காசு கம்மியா சாப்பிடணும் அப்படின்றக்காண்டி இந்த ஹோட்டல்ல கூட நமக்கு பிரிவினை இருக்கு பார்த்தீங்களா? சாப்பாடு சாதாரண ஒரு சாப்பாட்டுல கூட நமக்கு பிரிவினை வந்துருச்சு பார்த்தீங்களா? பணக்காரங்கலாம் பெரிய பெரிய ஹோட்டல்ல உட்கார்ந்து சாப்பிடணும். ஏழைகள்லாம் உங்களுக்கு ஏத்த ஹோட்டல் வேற ஹோட்டல் இருக்கு. அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்களா? இது போக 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 என்ன ஆகும்? வேற மாரி போகும். அடுத்தது தனியார் ஸ்கூலு. மனுஷன் ஒரு மரம் ஏறி மரம் ஏறி இளநீ வெட்டுறவன் முதற்கொண்டு எல்லா பேருமே கொண்டு போயி தனியார் ஸ்கூல்ல தான் அந்த பிள்ளைகள சேர்க்கணும்னு சொல்லிட்டு காச ஃபுல்லா கொட்டி எரிச்சு வச்சுருக்காங்க.
அந்த ஸ்கூல்காரங்க நல்லா சம்பாரிக்கிறாங்க. ஆனா அந்த தனியார் ஸ்கூல்ல இருக்கிறவைங்க, அவங்க வேலை பார்க்குற டீச்சர்களுக்கு அவ்வளோ சம்பளம் தராங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இது சம்பந்தமா நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். முழுக்க முழுக்க ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வேணா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் தனியார் ஸ்கூலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னோமா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கணும்னா போய் அந்த வீடியோ பாருங்க. சரிங்களா? இந்த மாதிரி மக்கள் எல்லா விதத்தையுமே முட்டாளாக்கி, கிறுக்கனாக்கி, எது எதெல்லாம் காசு எடுக்க முடியுமோ எல்லாத்துலயும் காசு எடுத்துட்டே தான் இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் சொன்னேன். ஒரு விஷயத்த சொல்லல. அந்த விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒயின் ஷாப் நீங்க பேக்கிங்ல ஒரு ரேட் இருக்கும். ஒயின் ஷாப்னு இல்ல, எல்லா விஷயத்துலயும் பேக்கிங்ல ஒரு ரேட் இருக்கு. ஆனா அவங்க கொடுக்கறது இன்னொரு ரேட்டா இருக்கு. திடீர்னு பார்த்தா என்னன்னே தெரியாது. இப்ப ஒரு இது ஒரு விஷயம்தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒயின் ஷாப்ல வித்த மதுபானங்கள்லாம் என்ன ரேட்ல இருந்துச்சு, 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட்ல இருந்துச்சு, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட்ல இருந்துச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மக்கள், சாமானிய மக்கள், அதிக மக்கள் எது எதெல்லாம் வாங்குறாங்களோ அதுலதான் இவங்க காசு பார்க்குறாங்க. அப்படி பார்த்தும் கூட மக்களுக்கு நல்லது பண்றாங்களா? அதுவும் கிடையாது. எல்லாத்துலயும் ஏத்தி எல்லா மக்களையும் ஒண்ணுலாமாக்குறது தான் உங்களோட ஆட்சி முறையா இருக்கு. இப்படியே போயிடுச்சுன்னா இலங்கை மாதிரி தான் நம்மளும் ஒரு நாள் சண்டை போட வேண்டியதா இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோவை பார்க்குற எல்லா விதத்துக்கும் நன்றி. சரிங்களா? இந்த மாதிரி எத்தனை பேர் நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் பேசுறேன். உங்களுக்கு முடிஞ்சா நீங்களும் பேசுங்க. இல்ல நம்ம சேனல்ல எதுவும் பேசணும் அப்படின்னு நினைச்சா கூட கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களே வந்து தாராளமா நம்ம சேனல்ல பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.